இன்றைக்கி நம்ம சவுத் இந்தியன் லைஃப் ஸ்டைலில் பார்க்க போகிறது புதினா சாதம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு குக்கர் எடுத்துகிட்டு குக்கர் சூடானோடனையும் நெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்க ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சனையும் கொஞ்சம் சோம்பு, பட்டை, ரெண்டு கிராம்பு, பிரிஞ்சி இலை கொஞ்சம், அன்னாச்சி மொக்கு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிந்தழை, ரெண்டு பச்சை மிளகாயை நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம் வாசத்துக்காக. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கிக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு.
வெங்காயம் பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம்.
இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நம்ம நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. நான் ஒரு கைப்பிடி அளவு புதினாவை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மிக்சியெல்லாம் நல்லா கழுவி ஊற்றிட்டேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அடுத்து மல்லித்தூள் அரை ஸ்பூன், நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நல்லா பச்சை வாசம் போகணும், தண்ணியும் கொஞ்சம் சுண்டிடணும். அரிசியில் இருக்க தண்ணியவே இதை ஊற்றிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அரிசி ப பள பளன்னு வரும். இப்போ புதினா நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பாடை தண்ணியில் கலந்து வச்சுக்கிற அப்படியே போட்டுக்கலாம். இப்போ உப்பு காரம் பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம்.
இப்போ ரெண்டு விசில் வந்து விசில் இறங்கினோடனே எடுத்துட்டோம். இப்போ நம்மளோட டேஸ்டான புதினா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இது குழந்தைங்களோட டிஃபன் பாக்ஸ்க்கு வந்து ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் டேஸ்டான ஒன்று. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.